உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, சமீப காலமாக அந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஷேர் மார்க்கெட்டினுடைய தொடர்பு எந்த மாதிரி இருக்கும் என்பது என்னுடைய கால் நூற்றாண்டு ஆய்வின் அடிப்படையிலே அதை வெளியிட்டிருந்தேன், பதிவிட்டிருந்தேன். இன்னும் நிறைய வீடியோக்கள் இருக்குது, காம்பினேஷன்ஸ் எல்லாம் இருக்குது, வரும் காம்பினேஷன், இந்த கன்ஜெக்ஷன்ஸ், இந்த பிளானட் அதெல்லாம் எப்படி இருக்கும், அதெல்லாம் அவங்க வந்து எந்த மாதிரி வருமானம் பண்ணலாம். பலாயிரம் கோடி ரூபா சம்பாதிச்சவங்களும் இருக்காங்க, இழந்தவங்களும் இருக்கிறாங்க ட்ரேடிங்கில். அது இன்வெஸ்ட்மெண்ட்டில் அப்படி இல்லை. ஆக அது சார்ந்த கேள்வி பதில் அவங்களுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணும் இல்லையா? இன்னைக்கு யார் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ஷேர் மார்க்கெட் தொழில் யாருக்கு? 2 நாளைக்கு முன்னாடி ஜப்பானின் டக்காஷி கொட்டேகாவா அப்படிங்கிற ஒரு மீனராசிக்காரர் தான் போட்டிருக்கிறாரு. நம்ம அந்த அளவுக்கு அவங்கள பற்றிலாம் நான் ஆய்வு செய்யலை, ராசிகளை பற்றி ஆய்வு பண்ணியிருக்கேன். சரிங்களா? கன்னி ராசி share market. உஷாதேவி, எனக்கு குரு மகாதிசை ஆரம்பித்து இருக்கிறது. எனக்கு 45+, எனக்கு குரு திசையில் ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணலாமா? ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணலாம் நீங்கள், ஏன்னா உங்களுடைய ராசி அந்த மாதிரி. சரிங்களா? உத்திர நட்சத்திரம், கன்னி ராசி, விருச்சிக லக்கணம். நீங்கள் ரிப்ளைக்காக ஆர்வமுடன் காத்திருக்கிறேன், ப்ளீஸ் ரிப்ளைன்னு போட்டிருக்கிறாங்க. உஷாதேவி, விருச்சிக லக்கணம், 11ஆம் இடத்தில் சந்திரன். நீங்கள் வந்து ஒரு கன்னி ராசிக்காரர். மிதுனம், கன்னி, மீனம், தனுசு இவர்களெல்லாம் இது மாதிரி பங்கு சந்தை சார்ந்த ஒரு துறையில் வேலை பார்க்கலாம். புரோக்கிங்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இந்தியா இன்ஃபோலைன், ஏஞ்சல்ஸ், இந்த மாதிரிலாம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஸ்கை, அந்த மாதிரி உள்ளதில் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபைனான்சியல் அட்வைசராக ஒர்க் பண்ணலாம். ட்ரேடிங் பண்ணலாமான்னு கேளுங்க, ஜாதகத்தை அனுப்புங்க, ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் எடுங்க, ஒரு நல்ல ஆலோசனை நான் உங்களுக்கு தரேன். Share trading technical analyst horoscope பார்த்துட்டு கிரிப்டோவில் ஏஆர்பி காயின் ப்ரிடிக்ஷன்ஸ் இருக்கா? அதாவதுங்க, கிரிப்டோவில் வந்து ஏஆர்பி காயின் ப்ரிடிக்ஷன்ஸ் இருக்கான்னு அந்த அனலிஸ்ட்டு தான் கேட்கணும். நான் அஸ்ட்ராலஜர். நீங்கள் கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதில் பிளாக் செயின் போகலாமா, அதில் வந்து இந்த காயின் வாங்கி அப்படியே வச்சுக்கலாமா, அல்லது எம்எல்எம் அதுலேயே ஆட்களை சேர்த்து லெஃப்ட் லெக்கு ரைட் லெக்கு அது மாதிரி பண்ணலாமா அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்து சொல்கிறேன். ஓகே, லக்னத்திற்கு சனி செவ்வாய் பார்வை, ஐந்திற்கு சனி பார்வை, சனி சந்திரன் குழப்பம். அவர் ஏதோ சொல்றாரு. சக்தி share market, அதில் பாண்டியம்மாள் மீன லக்னம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்னிராசி வெர்சல் ஷேர் மார்க்கெட், இது எல்லாம் ஃபேக் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது இதெல்லாம் ஃபேக் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்கள் நிறையா படிச்சிருக்கணும். இதெல்லாம் வந்து உண்மை அப்படிங்கிறதுக்கு நான் நிறைய படிச்சிருக்கணும். பொய்யுங்கிறதுக்கு கொஞ்சமாக படித்தா போதும், உண்மைன்னு நிரூபிக்கிறதுக்கு நிறைய படிக்கணும். பூமி உருண்டையா தட்டையா? நண்பரே உங்கள் பேர் என்ன? பேர்ல ப்ளூ வேவ். இதெல்லாம் ஃபேக்குன்னு சொல்லக்கூடியவர், இதுதான் உண்மை என்று சொல்லக்கூடியவர் கெப்லர் முதற்கொண்டு இந்த பூமி உருண்டை என்று சொன்னார். அதற்கு முன் பழைய ஏற்பாடுல பூமி தட்டை. இப்போ பூமி தட்டையா இருக்கா? இல்லை இல்லை. அதே மாதிரி ஆராய்ச்சி பண்ணுங்க சாமி. ராசியினுடைய குணங்கள், ஒரு மனிதனுடைய ராசி எதை எப்படி ஹேண்டில் பண்றாரு. ஒரு வாகனத்தை கொடுக்குறோம், 12 ராசிக்கிட்டையும் கொடுப்போம். அந்த வாகனத்தை தொடச்சி எடுத்து ஓட்டுறது இருக்கு, அப்படியே 90ல் ஓட்டுறவங்களும் இருக்காங்க, நிதானமாக பொத்தி பொத்தி ஓட்டுறவங்களும் இருக்காங்க. அதுதான் share trading, intraday, micro trading, scalping இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸ்விங், இதெல்லாம் ராசியினுடைய குணங்களோட தொடர்பு இருக்கு. சரிங்களா? தனுசு லக்கணம் ரிஷப ராசி, நீங்கள் கூறுவது உண்மை. ஏன்? தனுசுக்கு 6ஆம் இடத்துல சந்திரன், 6ஆம் இடத்து சந்திரன் அடுத்தவங்களுடைய நலன், நமக்கு கிடையாது. Shadow place. என்ன சார் அஸ்தம் சுருக்கமாக சொல்லிட்டீங்க. சந்திரனுடைய நட்சத்திரம் கன்னிராசி, சுருக்கமாக முடிச்சிட்டேன். நிறைய உங்க ஜாதகத்தை பார்க்கும்போது விரிவாக பேசுவோம். மகரம் ஷேர் டிரேடிங், உத்திராடம் 4ஆம் பாதம், சேல் ஹிட் ஆகாதவரை ட்ரேடிங், சிறிய டார்கெட் 80% பாஸ் மார்க் அப்படின்னு இருக்கார். அதான் நீங்கள் சின்ன சின்ன டார்கெட் வச்சுட்டு பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த intraday ல வருமானம் பண்ணிக்கலாம். மைக்ரோ ட்ரேடிங், விற்கிறோம் வாங்குகிறோம் விற்கிறோம் வாங்குகிறோம், ஒரு 25 டைம் நீங்கள் வந்து அதில் வந்து ட்ரேடிங் பண்ணிகிட்டே இருக்கணும். Buy and sell, buy and sell, buy and sell, buy trending, sell, exit, இது மாதிரி போனால் சீக்கிரம் அதில் வந்து ஒரு டார்கெட் ஒரு 4000 5000னாக்கா பண்ணலாம். மகரம் ப்ளீஸ் வெயிட் 10 டேஸ்ன்னு இருக்காங்க. யார்? ஆனந்தன். எதுக்காக சொல்கிறாருன்னு தெரியல. Share trading technical analyst.
சூப்பர் அப்படிங்கிறாரு கடகம். மகர ராசி Karthikeyan, 50 days simple moving average 200 days simple moving average is enough for கேப்ரிகான்னு போட்டிருக்கிறார். வரலட்சுமி டேட் ஆஃப் பர்த் மட்டும் கொடுத்துருக்குறாங்க, ஒரு கேள்வியுமே இல்லை. அதில் யாரும் என்ன கீழே அனுப்பியிருக்கார், ஜெயக்குமார் அவங்களுக்கு. Hey, my date of birth and birth time same, first time I seen same person. ஓ, இதே டேட் ஆஃப் பர்த்தில் பிறந்த ஒருத்தர் பதில் அனுப்பியிருக்கார். நானும் இதே டேட் ஆஃப் பர்த் தான். கேள்விகளை போட்டிருந்தா அழகாக ரெண்டு பேருக்குமே பதில் சொல்லியிருப்பேன்ல. கமல் 2/7/1980, 1:30 AM, கும்பம் ராசி, அவிட்டம். ரைட். நான் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் பண்ண ப்ராஃபிட் இருக்குமா? இவர் ஒருத்தர் தான் டேட் ஆஃப் பர்த் டயத்தை கொடுத்துருக்கிறார். கமல் 2/7/80, 1:30 AM, ஊர் பேர் போடலை. நான் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் பண்ண ப்ராஃபிட் இருக்குமா? ரெண்டாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், 9, 11 வலிமையாக இருந்தால் செய்யலாம். பார்ப்போம். லக்கணம் எங்க? மேச லக்கணம். ரெண்டாம் பாவகம் ரெண்டு குடையவன் ரெண்டில். இது ட்ரேடிங்கையும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் குறிக்கும். நல்லா இருக்கு. ஐந்தாம் பாவகம் பாக்கியாதிபதியும் 11 குடையவனும் ஐந்தாம் இடத்தில். இது ஒரு பெனிஃபிட். லக்கணம் சுத்தமாக இருக்கு. 11 குடையவன் லாபாதிபதியும் அதிர்ஷ்டமும் நல்லா இருக்கு. இவர் தாங்க இந்த மாதிரி உள்ளது தான் கும்ப ராசி வேற. இவர் சனி திசை. இவர் வந்து லாங் டைம்ல வந்து கும்பராசிக்காரர் கமல். நீங்கள் வந்து லாங் டைம்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஏன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் 9, 10 ஒன்றா சேர்ந்துருந்ததுன்னா ஒன்பதாம் பாவங்கிறது லாங் டைம். 10 வந்து இன்வெஸ்ட்மெண்ட், ஈக்விட்டி ஷேர்ஸ். என்எஸ்சி வந்துச்சுன்னா ஏதோ ஒன்று வாங்கி போடுங்க. அன்லிஸ்டடில் இருக்க முடியா? அன்லிஸ்டட்லாம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 100 ஷேர் 200 ஷேர்னு அன்லிஸ்டடில் வாங்கிட்டீங்கன்னா ஒரு 1000 ரூபாயில் ஷேர் வாங்குறீங்கன்னா உங்கள் ஜாதகப்படி அது அப்படியே ஒரு 2 வருஷத்தில் ஒரு 1000 ரூபாங்கிறது 5000 ரூபாய் ஆகும் 2-3 வருஷத்தில். அந்த மாதிரி செக் பண்ணி அந்த அனலிஸ்ட்டை கேட்டு என்எஸ்சி போயிருங்க. அதுபோக கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். கோல்டு வாங்குங்க, நல்ல ரேட்டுக்கு போகும். அதுக்கு அடுத்தது க்ரூட் ஆயில். க்ரூட் ஆயில் வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். அடுத்தது காப்பர்.
மேச லக்கணத்துக்கு காப்பர் வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். இதெல்லாம் பண்ணுங்க. அதே மாதிரி ஸ்டீல் இதெல்லாம் வாங்கி, டாடா ஸ்டீல்னு சொல்கிறோம், பேர் நான் சொல்லக்கூடாது, ஏன்னா அஸ்ட்ராலஜர் இல்லையா, ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். ஏன்னா அவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அது அல்ல, அது அனலிஸ்ட் கிட்ட கேட்டுங்க. ஒரு இரும்பு சார்ந்த அதெல்லாம் பண்ணுங்க. கம்ப்யூட்டர் சார்ந்ததெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ ஒர்க் அவுட் ஆகாது. பேங்க் நிஃப்டிங்கிறது பண்ணுங்க. ஓகே. கன்னிராசி வெசல் ஷேர் மார்க்கெட். அஸ்த நட்சத்திரத்திற்கு என்ன மெட்டல் அல்லது செக்டர் பண்ணலாம் என்று சொல்லவும். அதாவது ஸ்டாருக்கு நான் போடுறேன், அது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் அப்படின்னாலே உங்களுக்கு நிறைய லிக்விட், நீரை ஆதாரமாக கொண்டது. சரிங்களா? அது எல்லாத்துலேயுமே இருக்கும். இப்போ மெடிசின்லேயும் இருக்கும், மெடிக்கல்லையும் இருக்கும். அதே மாதிரி ஃபார்மாவில் நிறைய வருது. அதுக்கப்புறம் அக்ரியில் வருது. சரிங்களா? சில உரங்கள் அப்படிங்கிறது அதில் வரும். ஏன்னா வேளாண் சம்மந்தப்பட்டது. பட் அந்த ராசிக்கு எடுத்துட்டிங்கன்னா புதன் எடுத்துக்கணும். புதன் அப்படிங்கிறது பொதுவாக நல்ல கம்ப்யூட்டர் சார்ந்த சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, ஐடி ரிலேட்டடான சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்லாம் நீங்கள் ஈக்விட்டி ஷேர்ஸ் வாங்கலாம். அதே மாதிரி அமெரிக்க நிறுவனங்கள் அது மாதிரிலாம் வாங்கலாம். ராசியும் பார்க்கணும், நட்சத்திரம் பார்க்கணும், 10ஆம் இடம் பார்க்கணும், லக்கணம் பார்க்கணும். லக்கணத்திலிருந்து மற்ற விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க. அழகாக உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்குள்ளார போங்க, வெற்றி நிச்சயம். Share trading technical analyst Kalaivanan. பகைவராலும் வெல்ல முடியாத லக்கணம் ரிஷப லக்கணம். ஐஎம் ரிஷப லக்கணம்னு சொல்றார். அந்த அனலிஸ்ட் ஜாதகம் பார்த்தோம் இல்லையா, மீனராசி ரிஷப லக்கணம். அவருக்கு லக்கணாதிபதி லக்கணம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்திர லக்கணம். அதே மாதிரி அஞ்சு குடையவன் புதன் உச்சம் பெற்றிருக்கும். அதுதான் அவர் சொல்றார். வாழ்த்துக்கள். What you told correct sir. தனுசு ராசியும் ஷேர் மார்க்கெட்டும் எப்படி கரெக்டாக சொல்றீங்க பாலமுருகன்? தனுசு பேராசை இல்லை, அளவான இதில் போகும். அது ராகுனுடைய திசையெல்லாம் நடக்கும்போது கவனமாக இருக்கணும். தனுசு, நான் தனுசு லக்கணம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை கற்றுக் கொடுத்துட்டு போகிறோம். நானே உட்காந்து ட்ரேடிங் பண்ணி சம்பாதிக்கலாம்ல, நான் ஏன் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்? இதுதான். சீதாராமன், காலை வணக்கம் சார். கௌதம், மகர ராசி. ஐயா எனக்கு ஜாதகம் பார்க்க சொல்லி தருவீங்களா? கிளாஸ் வரலாமா ப்ளீஸ்? எங்கேங்க தூங்குற நேரத்தை விட வேறு நேரம் ஃப்ரீயே கிடையாது. இப்போ ஷேர் மார்க்கெட் அனலைஸ் போட்டாச்சா, இது பாட்டுக்கு டெய்லி 10 என்கொயரிஸ் வந்துகிட்டே இருக்கும். இப்படி ஜாதகம் அவங்களுக்கு வாங்க, நான் நல்லா ரெஃபரன்ஸ் கொடுக்குறேன். எங்கே படிக்கலாம், யார் நல்லா சொல்லி கொடுப்பாங்க, குருகுலத்தில் யார் சொல்லி கொடுப்பாங்க எல்லாம் சொல்கிறேன். என் நம்பர் கூப்பிடுங்க.
கன்னிராசி வெசல் share market. ஆச்சரியம், எப்படியும் தொடர்பு இருக்குமா? உங்கள் ஆராய்ச்சி வெற்றி அடையட்டும் அப்படின்னு பாராட்டுறார். வாழ்த்துக்கள். அதாவது ஒரு புதுமையான கண்டுபிடிப்பாளருக்கு ஏச்சுக்களும் பேச்சுக்களும் ரெண்டுமே வரும், பாராட்டுதல் வரும், அதே மாதிரி இகழ்வும் வரும். எல்லாத்தையும் கடந்து போகணும். நான் படிக்கும் பொழுது நல்ல நேரம் என்று ஒன்று இருக்கிறதா என்று பார்த்தால், ஒரே நேரத்தில் இந்த உலகத்தில் மற்ற பகுதியில் ஒரு இடத்தில் பனிப்பொழியும், ஒரு இடத்தில் காற்றடிக்கும், ஒரு இடத்தில் சரியான வெயில் அடிக்கும், ஒரு இடத்தில் சரியான மழை பெய்யும்னு படிச்சிருக்கேன் ஜோதிடத்தில். எல்லாம் கலந்தது மாதிரி இருக்கும். அடுத்தது மீனம் ராசி வெசல் share market செந்தில்குமார். இதுலேயுமா ஜோதிடம்? பொய், பித்தலாட்டம், நம்பாதீர்கள். கடவுள், பேய், ஆன்மா, மறுஜென்மம் எல்லாமே பொய். தமிழர்களே நம்பாதீர்கள், அறிவாக சிந்தனை செய்வீர்கள் அப்படின்னு ஒரு சித்தர் சொல்றார். இந்த சித்தருக்கு அது வேணா பொய்யா தெரியலாம் இவருடைய பார்வையில். எல்லாரும் சித்தராகணும்ல, இல்லையா? ஒரு சொல்வார், நான்லாம் வந்து வெந்நீரே யூஸ் பண்ணதில்லை, பச்சை தண்ணியில தான் குளிப்பேன். உங்க உடம்பு காய்ச்சி போன உடம்பு, எல்லாரும் உடம்பு அப்படி இருக்கா? அதனால இது பார்த்தீங்களா, ஒருத்தர் பாராட்டார், ஆச்சரியம், இப்படியும் தொடர்பு இருக்குமா, உங்கள் ஆராய்ச்சி வெற்றி அடையட்டும். இன்னொருத்தர் இதெல்லாம் பொய் பித்தலாட்டம்ங்கிறார். ரெண்டுமே நான் சமமாக எடுத்துக்கணும். அப்போதான் என்னை நோக்கி வரக்கூடியவர்களுக்கு நல்ல வழிகாட்ட முடியும். வாழ்த்துக்கள் செந்தில்குமார். அறிவாக சிந்தனை செய்வீர். அறிவாக சிந்தனை செய்ததனுடைய விளைவு தான் கால் நூற்றாண்டில் எத்தனை பேரை காப்பாற்றி விட்டுட்டு இருக்கோம். சரியா? மகரம் ராசி சுரேஷ், நான் மகரம் திருவோண நட்சத்திரம் விருச்சிக லக்கணம். நான் ஆப்ஷன்ஸில் பையராக இருந்து 2 கோடி ரூபா லாஸ். இதுக்கு என்ன சொல்றீங்க செந்தில்குமார்? மகர ராசியினுடைய அந்த இதெல்லாம் நான் வீடியோவில் போட்டது, அதையும் நீங்கள் பார்க்கணும். இவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்களா? முதல்ல ஒருத்தர் புகழ்ந்தாரு, அடுத்தது இதெல்லாம் ஒரு பொய் பித்தலாட்டம்னு ரெண்டாவது செந்தில்குமார் சொன்னார். மூணாவது சுரேஷ் என்ன சொல்றாரு, நான் ஆப்ஷன் பையராக இருந்து 2 கோடி ரூபா லாஸ், ஆனால் ஈக்விட்டி கமாடிட்டியில 50 லட்சம் வரை சம்பாதிச்சேங்கிறாரு. ஒரு விஷயத்தை நம்ம புரியாத வரைக்கும் அது பிராடா தெரியும், பொய்யா தெரியும். புரிஞ்சு உள்ளார போகணும், அதுக்கு ஆய்வு செய்யணும். இத்தனை நூல்களையும் படிச்சுட்டு 25 வருஷமா உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல வழிகாட்டணுங்கிற எண்ணத்துல தான் இது பண்றோம். எனக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கா? இப்ப 2 கோடி ரூபா அவரை காப்பாற்றி விட்டுருக்கலாம்ல. நீங்க செய்வீங்களா செந்தில்குமார்? இல்லை, நான் பண்ணிட்டு இருக்கேன் அட்லீஸ்ட். ஆக இவரெல்லாம் வந்து அந்த ஆப்ஷன்ஸ்குள்ளாரெல்லாம் போகக்கூடாது. ஈக்விட்டி ஷேர்ஸ், கமாடிட்டிஸ் அப்படி வாங்கி வைங்க, வெற்றி நிச்சயம்.
Praveenkumar, Makara Rasi, leading family court lawyer in Chennai. Now I have started buying shares in NSE and Nasdaq too அப்படின்னு போட்டிருக்கிறார். வாழ்த்துக்கள். மகரம் அந்த மாதிரி வாங்கி போடுங்க, என்எஸ்சி போயிருங்க, பெஸ்ட்டு. அது பாட்டுக்கு அவங்களுடைய ஜாதகப்படி வளருங்க, உங்கள் ஜாதகம் கிடையாது. இதே இதுக்கு முன்னாடி 2 கோடி ரூபா இழந்தார்ல சுரேஷ் மகரம், அவருடைய ஜாதகம் பேசுது. எப்படி அவரு ட்ரேடிங் பண்றாரு, அவரு தீர்மானிக்கிறார். இப்போ என்எஸ்சி நீங்க தீர்மானிக்கல, அதனுடைய ப்ரொப்ரைட்டர் அவங்களுடைய டீமு அவங்களுக்கு தீர்மானிக்குது அந்த கர்மா. அதோட பூவோட சேர்ந்து நாரும் மணக்கிறீங்க. ஆனால் ஆப்ஷன்ஸ் போகும்பொழுது என்ன ஆகுறோம், உங்க கர்மா வேலை செய்யுது. அதை தான் நான் சொல்ல வரேன். இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, எல்லாம் புரியட்டும், சரிங்களா? பெரிய ஆள் சார் நீங்க, விருச்சிக ராசி. அவர் என்ன திட்டுறாரா இல்லை உண்மையிலே புகழ்றாரான்னு தெரியல. நான் எப்போதுமே ஒரே ஆள் தான் சார். மிகவும் எளிமையாக கற்றதை கற்ற பின் கற்பித்து கொண்டிருக்கிறேன். புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் நல்ல நீங்களும் ஒரு அறிதல், புரிதல், தெளிதல். ஷேர் மார்க்கெட்டில் எங்கே உள்ளார போகணும், எங்கே வெளியில் வரணும், எப்படி அதை கொண்டு போகணும். 22 நாள் நீங்கள் விளையாடுறீங்கன்னு சொல்லக்கூடாது, ட்ரேட் பண்ணுறீங்க. 22 நாள் ஒரு நாள் லாஸு, ஒரு நாள் லாபம், ஒரு நாள் நஷ்டம், ஒரு நாள் நோ ப்ராஃபிட் நோ லாஸ், எல்லாம் ஆவரேஜ் பண்ணி 20 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள். இதை 12 மாதங்களுக்கு எடுத்து பாருங்கள். ஆவரேஜாக ஒரே மாதிரி உங்களை கொண்டு போகிறதுக்கு நான் வழி சொல்கிறேன், சரியா? சிறப்பு ஐயா, ரஜ்ஜு பொருத்தம். நான் கும்பராசி சதயம், 20 வருஷமாக ட்ரேடிங் எக்ஸ்பீரியன்ஸ். பல தோல்விகளுக்கு பிறகு சரியாக இன்வெஸ்ட்மெண்ட் செய்கிறேன் சார். வாழ்த்துக்கள், இதான் வேணும். ஸ்திர ராசி கும்பராசி, எந்த நிறுவனம் நல்லது கெட்டது பார்த்து நீங்கள் அழகாக பண்ணலாம். தனுசு ராசி மீன லக்கணம்ங்கிறாரு. Very very super predictions, warm greetings, accurate. கும்பராசிக்காரர். கும்பம்லாம் கொஞ்சம் தெளிவான ஆட்கள் இந்த விஷயத்தில். மகரம் தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய் 2 கோடி 3 கோடி. கும்பம்லாம் அப்படி எழுந்ததா என்னை பொறுத்த வரைக்கும் சரித்திரம் இல்லை. பிடிக்கலையா இந்த பழம் புளிக்குன்ட்டு வெளில வந்துடும். மகரம் அப்படி கிடையாது. ஏன் புளித்தது கண்டுபிடிக்கணும், இறங்கணும். இதுதான். லக்னத்தில் ராகு கேது இருந்தால் intraday செய்யலாமா? என்ன லக்னம்னு சொல்லுங்க சாமி. அட்டென்ஷன் ஜோதிடர், I am Menon. Your prediction is 200% wrong. I have more than 10 year.
Experience my P and L is always positive, no confusion, dilemma during trading. உங்கள் கிரகங்கள்லாம் உச்சத்தில் இருக்குது, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, உங்களுக்கு அறிவை சரியானபடி பயன்படுத்துகிறீங்க. அதனால் என்னது 200% உங்களுக்கு வந்து ராங்குன்னு இருக்குது. அதே நேரங்கள் கெட்டவங்களுக்கு, கிரகங்கள் மதி கெட்டுப்போன சூழல் உள்ளவங்களுக்கு என்னுடைய ப்ரிடிக்ஷன் 200%, 250% கரெக்டாக இருக்குங்கிறாங்க. என்ன பண்ணுறது? அதனால் இந்த வீடியோ நீங்கள் ஜெயிக்கிறவங்களுக்கு கிடையாது. என்னுடைய சகோதர சகோதரிகள் தோல்வி அடைஞ்சு லாஸ் ஆகி என்ன பண்ணுறதுன்னு மொழி பிதுங்கி நிற்கிறவங்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரியா? வாழ்த்துக்கள் ஐயா. ஜோதிடம் இல்லாமல் டவுட், டேட் ஆஃப் பர்த் என்ன செய்யங்கிறாரு, ஒன்றும் புரியல. சுகன்யா, சுத்த ஜாதகம் ராகுகேது. ஐயா வணக்கம். பெண் கடகம் ராசி, பூச நட்சத்திரம், ராகுகேதுருக்கு. ஆண் கும்பம் ராசி, சதயம் நட்சத்திரம். இருவரும் திருமணம் பண்ண நினைக்கிறோம். பெண்ணுக்கு ராகுகேது இருப்பதால் வீட்டில் பயம். நீங்கள் தான் வழி சொல்லணும். ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுங்க ஐயா. இதெல்லாம் இத்தனை நூல்களில் எங்கேயுமே இல்லை. ராகு கேது தோஷம் அப்படிங்கிறதுக்கு ராகு கேது தான் சேர்க்கணும்னு இந்த நூல்கள் இதிலெல்லாம் எதுவுமே இல்லை சாமி. அது போக இன்னும் நிறைய நூல்கள் வச்சுருக்கேன். ராகு கேது என்று எங்கே வந்தது, அதுக்கு மூலம் என்ன, நூல்களில் யாராவது ஆய்வு செய்து கட்டுரைகள் எழுதியிருக்காங்களா? இல்லை. அதனால் அதை பற்றி பயப்படாதீங்க. கல்யாணம் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. I am also Uthiram, love forex trading and mutual fund. Very good. கன்னிராசி. Me age 18, name Rithin, கன்னிராசி, love stock and forex market and trading. சரி அப்படின்னு இருக்கிறாரு. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இன்னைக்கு கேள்வி கேட்டிருந்தாங்க எல்லாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய பதில்கள் சொல்லியிருக்கேன். அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.